ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து அந்த கால பாடலும் இந்த கால பாடலும் ஒரு அலசல். அப்போ வந்து பாட்டு எழுதுனாங்கன்னா அந்த பாட்டை வந்து நம்ம லேடிஸ் எல்லாம் அந்த கால பாடலை கூட இப்போயே அழகாக ஹம் பண்ணிகிட்டே நம்ம பாடிட்டே அழகாக சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கேட்டாலும் மற்றவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் கூட தப்பாக எடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எழுதுகிற பாட்டில் ஒரு சில பாட்டில், ஒரு நிறைய பாடல் நல்லாயிருக்கு. ஒரு சில பாட்டில் மட்டும் அதை நம்ம பாட முடியாத அளவுக்கு ரொம்ப இதுவாக எழுதுகிறாங்க. அது பாடல் கூட அப்படி இருந்தால் அந்த காலத்துலேயும் அந்த மாதிரி பாடல் இருந்தது. ஆனால் அது இலைமறைக்காய் பூ மாதிரி எழுதியிருப்பாங்க. கவிஞர் எழுதின பாடலில் இல்லாத அர்த்தமே இல்லை. ஆனால் அது மியூசிக் பாடினவங்க அது இலைமறைக்காயின்னுவாங்களே, அந்த மாதிரி அவர் வார்த்தையை ஹேண்டில் பண்ண விதம் அந்த பாடலில் இன்னமும் நம்மளுக்கு நிலச்சி நிற்கிது. இப்போது ஒரு பாட்டு எடுத்துக்கோங்களேன், மாமா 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 எம்ஆர் ராதா அவங்க டீம் அந்த குரூப் பாடுற மாதிரி இருக்கும். அதில் கேர்ள்ஸும் பாய்ஸும் கான்வர்சேஷன். அதில் நல்ல விஷயம், இப்படி தான் நீங்கள் என்னை பார்க்குறீங்க, நாங்கள் உங்களை பார்க்குறோம், இதுக்கு அவங்க மேலே இவங்க குறை சொல்கிறது, இவங்க மேலே அவங்க குறை சொல்கிறது இருக்கும். அந்த பாட்டை இப்போயும் நம்ம கிச்சனில் நின்று பாடிட்டே சமைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதை கேட்குறவங்க கூட தப்பாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த காலத்தில் ஒரு பாட்டு வந்திருக்குது, ஓ சொல்றியா மாமா, ஓஹோ சொல்றியா மாமா. இப்போ இந்த பாட்டை எங்கேயாவது நின்று பாட முடியுமா? அந்த மாதிரி இப்போ ஒரு பாட்டு எழுதுகிறாங்க. சரி, அப்படின்னா அப்படி தான் இதுதான் எழுதுகிறாங்கன்னு பார்த்தா கடவுளையும் விட்டு வைக்க மாட்றாங்க. கடவுளை வச்சு நல்ல பாட்டு எழுதின காலெல்லாம் போய் இப்போ எல்லா கடவுள் எல்லாரையும் வச்சு என்ன பாட்டு எழுதுகிறாங்க, ஃபன் மாதிரி எழுதுகிறாங்க. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் கர்த்தர், இப்படியெல்லாம் எழுதுனா சாமி மேலே எப்படி தான் நம்மளுக்கு வர வர ஜென்ரேஷன் சாமியும் வந்து ஒரு மனுஷன் மாதிரியே இப்பயே அப்படி தான் பண்ணுறாங்க. இன்னும் இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் ஒரு ரொம்ப அவங்களுக்கு வந்து வழி அவங்களே வகுத்து தராங்க. அப்புறம் பாருங்களேன், காசு நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம், காசால் எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம், காசை சம்பாதிக்க நம்ம எப்படி கஷ்டப்படுறோம், காசு நம்ம கையில் வந்துட்டால் எப்படி போகுன்றத இந்த இத்தனை விஷயத்தையும் அந்த ஒரு பாடல் சொல்லிச்சு. காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே அப்படின்னு எழுதியிருப்பார். அதில் எல்லா லைனுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ எழுதுகிறார் ஒரு கவிஞர், காசு பணம் துட்டு மணி மணி எல்லாமே ஒரே வார்த்தை, பணத்துக்கு ஒரே வார்த்தை. அதில் இன்னொரு வார்த்தை, நல்ல வாயன் சம்பாரிச்சதை நார வாயன், இந்த மாதிரி எழுதுகிறாங்க.
அப்புறம் கடவுள்கிட்ட போங்களேன் திரும்பவும். அப்போது வந்து காதலில் தோல்வியோ இல்லை ஏதோ மனசு கஷ்டனாலும் அவங்க கடவுளுக்கும் இவங்களுக்குமான அந்த சாங் எப்படி இருந்தது பாருங்கள். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்வார், கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் மூழ்க வேண்டும். ஆனால் நம்ம இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, ஆண்டவனை பார்க்கணும் அவனுக்கும் ஊற்றணும், அப்போ நான் கேள்வி கேட்கணும். என்ன ஊற்றணும்? சாராயத்தை ஊற்றிட்டு கேள்வி கேட்கணுமா கடவுளுக்கே. அப்புறம் தென்றலை பற்றியெல்லாம் ரொம்ப அருமையாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் தென்றல் காற்று இதெல்லாம் வந்து ஒரு தூது போகிற மாதிரி, தன்னோட சோகத்தை சொல்கிற மாதிரி, தன்னோட மகிழ்ச்சியை சொல்கிற மாதிரி எல்லாம் தான் காற்றை பற்றியோ தென்றலை பற்றியோ தான் எழுதுனாங்க. இன்னும் கேட்டால் பெண்களோட வீரத்தை சொல்கிறது கூட காற்றையோ தென்றலையோ பாடு, ஒரு தென்றல் புயலாகி வரும் அந்த மாதிரி ஒரு பாட்டு. அப்புறம் ரோஜாவை தாலாட்டும் தென்றல். அப்புறம் பாருங்கள், தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் விந்தை அல்லவா அப்படின்னு எழுதுறாரு. இன்னொருத்தர் எழுதுறாரு, தென்மதுரை வைகை நதி, தென்மதுரையில் இருக்கிற வைகை நதி, ஊரையும் வைகை நதியும் நம்மளுக்கு சேர்த்து அப்படி எழுதுறாங்க. அப்போ ஜாலியாக எம்ஜிஆர் பாடுவார், நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படி எழுதுவாங்க. அப்புறம் இன்னொருத்தர் எழுதுவார், காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. ஆனால் இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இங்கே ஒரு கவிஞர் ஒரு பாட்டு எழுதுகிறார் பாருங்களேன். காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேட்டு காத்தடிக்குது, போத்திக்கின்னு படுத்துக்கவா படுத்துக்கின்னு போத்திக்கவா அப்படின்னு எழுதுறாரு. அந்த எல்லா பாட்டையும் இது ஒரு பாட்டு அப்படின்றதுக்குள்ளே தூக்கி சாப்பிட்டு போயினே இருக்கும். அப்புறம் கணவன் மனைவி பிரிவை கூட அந்த காலத்தில் வார்த்தைகளை போட்டு எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ரஜினி பாடுவார், அவங்க ஸ்ரீதேவி அவங்கள விட்டு விலகி போயிடுவார். அந்த பாட்டில் வந்து ஒரு நடுவில் ஒரு லைன், கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது, தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது. எவ்வளோ அருமையான வரி, எவ்வளோ அருமையாக பாடி இருக்கிறார். அப்புறம் இன்னொரு கவிஞர் சொல்கிறாரு, மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையே அப்படின்னு பாடுறாரு. ஆனால் இதை வந்து இப்போத்தைய காலத்துக்கு வடிவேலு அவரை வச்சு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க பாருங்களேன். இந்த பாட்டு தான் எங்கே ரீல்ஸில் பார்த்தாலும் சரி, எந்த இதுவில் பார்த்தாலும் இந்த பாட்டை வச்சு தான் நிறைய காமெடி பண்ணுறாங்க. அது பாருங்கள், வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, நீயா வந்து தரியா இல்லை மோதி அந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஆனால் இதே சுச்சுவேஷனுக்கு அந்த காலத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் பாருங்க கவிஞர். அது வந்து சிவாஜி அவர் பாடியிருப்பார். நான் கவிஞனும் அல்ல நல்ல ரசிகனும் அல்ல. அந்த பாட்டில் ஒரு வரி வரும் பாருங்க, இரவு நேரம் பிறரை போல என்னையும் கொல்லும் துணை இருந்தும் இல்லை என்று சொன்னால் ஊர் என்ன சொல்லும். அது இதில் இல்லாத அர்த்தம் இருக்கா? ஆனால் அந்த பாட்டை இப்போ நம்ம பாடினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த வாடி பொட்ட புள்ள வெளியே அந்த பாட்டை பாட முடியுமா? ஆனால் நம்ம எந்த பாட்டை ரசிக்கிறோம், ஃபன்னுன்ற பேரில் அவங்க எழுதிடுறாங்க, இதை ரசிக்கிறோம், இது வந்து பயங்கர ஹிட் ஆகுது. அதனால் வர கவிஞர்கள்லாம் இந்த மாதிரி பாட்டை நிறைய எழுதுகிறாங்க. அதனால தான் இப்போது அந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுதுகிறாங்களே, நம்ம ஏன் எழுதுகிறாங்க என்ன அதெல்லாம் நம்ம யோசிக்கிறதில்ல. நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குதுன்னு பாடுறோம். ஆனால் நான் தனியாக உட்காந்து பாடும்போது தான் இந்த மாதிரியெல்லாம் தெரியும். அப்புறம் வந்து மனைவியை வந்து தப்பாக இல்லீகலாக உங்கள் மனைவி வந்து வேறு ஒருத்தர் கூட பேசுகிறாங்கன்றத அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அந்த கணவன் எப்படி எடுத்து பாடுறான் பாருங்கள். உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. தன்னோட மனைவி இன்னொருத்தனை கூட சம்மதப்பட்டு சொல்கிற வார்த்தையை அழகாக ஒரு கவிஞர் இப்படி எழுதுறாரு. இப்போ அப்படி தான் அந்த கணவன் வந்து மனைவியை பற்றி பாடுறாங்க. ஆனால் இப்போ அதே மாதிரி தனுஷ் படத்தில் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவர் ஒரு பாட்டு பாடுவார், அடிடா அவளை கொல்றா அவளை, இந்த மாதிரி தான் சந்தேகப்பட்டு தான் இந்த பாட்டு வரும். அப்போது இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கறதுனால தான் இந்த கால கணவன் என்ன பண்ணுறான், மனைவியை யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு துண்டு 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 துண்டாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சுருக்காங்க போல். நம்ம பாடல் நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த சார்ந்து தான் நம்ம நடக்கிற விஷயமும் நடக்குதுன்றதை சொல்கிறதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். அப்புறம் ஒருத்தர் வந்து நிலவை பற்றியெல்லாம் அந்த காலத்தில் நிறைய பாடல் எழுதுவாங்க. அப்போ ஒருத்தர் எழுதுறாரு, நிலவை பற்றி எழுதுவாங்க, இல்லை எதை பற்றி எழுதினாலும் அவங்க எழுதுறது நம்மளுக்கு வந்து ரெண்டாவது பாடுற மாதிரி இருக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஒருத்தர் எழுதுறாரு, என்ன எழுதுறாரு? சர்க்கரை நிலவே சர்க்கரை நிலவே காணும் போதே கரைந்தாயே. சர்க்கரை நிலவு காணும் போது நல்லா இருக்குது அந்த லைனு. ஆனால் இன்னொருத்தர் எழுதுறாரு பாருங்க, சர்க்கரை வள்ளி கிழங்கே மாமா சமைஞ்சது எப்படி. இந்த பாட்டை எங்கன்னா பாட முடியுமா? ஆனால் அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு.
அந்த மாதிரி எழுதுகிறாங்க. அப்புறம் இதில் என்ன ஒரு விஷயன்னா, அம்மா பாட்டு ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அம்மா அப்பாவை பற்றி பாடுற பாட்டு, அதுலேயும் அம்மாவை பற்றி ஒரு பாட்டு கூட ஃபன்னாக தப்பாலாம் நல்லாவே எழுதுகிறாங்க. அம்மாவை பற்றி எழுதும்போது மட்டும் அந்த கால கவிஞராகட்டும் இந்த கால கவிஞராகட்டும் சூப்பராக எழுதுகிறாங்க. ஆனால் அப்பா கூட கொஞ்சம் ஃபன் எடுத்து எழுதுகிறாங்க பாட்டு, அம்மாவுக்கு எழுதுறதில்ல. அது மாதிரி அம்மா அப்பா பாட்டு நல்லா எழுதுகிறாங்க. அப்புறம் குழந்தைகள் பாட்டு அதுவும் நல்லாவே எழுதுகிறாங்க. இது நடுவில் இந்த காதல் சோகம் இதெல்லாம் வந்து பண்ணும்போது தான் அவங்க கொஞ்சம் ஃபன்னை கலந்து அந்த பாட்டை யோசிக்கிற மாதிரி எழுதிடுறாங்க. இதில் வேறு பெரிய விஷயம் என்னென்னா, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இந்த பாட்டிலலாம் நடிக்கிறாங்க, அது ஹிட் ஆகிடுது. அவங்க யோசிக்க மாட்றாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் இந்த முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் பாட்டு இல்லைன்னா ஃபன் வைக்காமல் நல்லா வர பிள்ளைங்க இந்த பேரண்ட்ஸ் பாட்டை கேட்டால் அவங்களுக்கு அம்மா அப்பா மேலே ஒரு மதிப்பு வர மாதிரி எழுதுங்க. Thank you.